ரெண்டாயிரத்தி பத்தில் வெளியான மைனா படத்தின் மூலம் தமிழ் சினிமா ரசிகர்களின் கவனத்தை பெற்றவர் அமலா பால். இவருக்கு தெய்வ திருமகள், வேலையில்லா பட்டதாரி, ராட்சசன் உள்ளிட்ட படங்கள் வரவேற்பை அளித்தன. விஜயுடன் இவர் தலைவா படத்தில் நடித்து பிரபலமடைந்திருந்தார். அதே படத்தை இயக்கிய ஏ எல் விஜய்க்கும் அமலா பாலுக்கும் காதல் ஏற்பட இருவரும் இரண்டாயிரத்தி பதினான்கில் திருமணம் முடித்தனர். பிரபல தமிழ் சினிமா ஜோடியாக இருந்து வந்த இருவரும் இரண்டாயிரத்தி பதினேழில் பிரிந்தனர். இதன் பின்னர் சில பிரபலங்களுடன் அமலா பால் இணைத்து பேசப்பட்டு வந்தார். கணவனை கைவிட்டு விட்டு சினிமாவை நம்பி வந்த அமலா பாலுக்கு dhanush ஒன்று இரண்டு பட வாய்ப்புகளை கொடுத்தார். ஆனால் அவருக்கு சினிமா கை கொடுக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதிலும் ஆடை படத்திற்கு பிறகு அமலா பாலுக்கு தமிழ் சினிமாவில் வரவேற்பு வெகுவாக குறைந்துவிட்டது. இப்போதைக்கு அவர் ஃபீல்ட் அவுட் ஆன நடிகை தான். இதற்கிடையில் அமலா பால் பஞ்சாப் பாடகர் பவுனிந்தர் சிங் என்பவரை காதலிப்பதாக சமூக வலைதளங்களில் அறிவித்திருந்தார். இருவருக்கும் திருமணமானது போல் புகைப்படம் எல்லாம் வெளியானது. ஆனால் சில மாதங்களிலேயே அமலா பால் தங்களுடைய காதல் உறவு முறிந்து விட்டதாகவும் அந்த போட்டோ ஷூட் விளம்பரத்திற்காக எடுக்கப்பட்டது, எனக்கு அவருடன் திருமணமாகவில்லை என்று சொல்லியிருந்தார். அதன் பின்னர் அமலா பால் டீச்சர், கிறிஸ்டோபர் போன்ற படங்களில் நடித்தார். மலையாள சினிமா உலகில் பிஸியாக இருந்த அமலா பால் தொடர்ந்து நிறைய நாடுகளுக்கு பயணம் செய்து வந்தார். யோகா, டிராவலிங் என தன்னுடைய வாழ்க்கையை அனுபவித்து வாழ தொடங்கிய அமலா பால் அடிக்கடி சமூக வலைதளங்களில் தன்னுடைய அப்டேட்களையும் கொடுத்து வந்தார். இதற்கிடையில் கடந்த அக்டோபர் மாதம் தன்னுடைய பிறந்த நாள் அன்று அவருடைய டிராவலிங் பார்ட்னர் ஜகத் தேசாய் தன்னை ப்ரப்போஸ் செய்தது மற்றும் அந்த காதலுக்கு ஓகே சொன்ன புகைப்படங்களை பதிவிட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து அமலா பால் கடந்த நவம்பர் மாதம் ஜகத் தேசாயை திருமணம் செய்து கொண்டார். இதைத் தொடர்ந்து நேற்றுதான் கர்ப்பமாக இருப்பதாக சமூக வலைதளங்களில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். அமலா பாலின் இந்த பதிவுக்கு அவருடைய ரசிகர்கள் பலரும் வாழ்த்து சொல்லி வருகிறார்கள். நடிகை அமலா பால் சினிமாவில் சரியான பாதையை தேர்ந்தெடுத்து பயணித்திருந்தால் முன்னணி நடிகைகளில் ஒருவராக இருந்திருக்க வேண்டியவர்.